அதிகமாகவும் காட்டில் போய் எடுக்கிறவங்க கிட்ட நேரடியாக அடையோடு கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி நாம் வாங்குறோம். இது குழந்தைகளுக்கு அற்புதமான நோய் எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்கக்கூடியது, பலவித நோய்களை போக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சிரமப்பட்டு இப்படி வாங்குறோம். தேன் விலை அதிகம் நினைக்காதீங்க, அதுக்கேற்ற குவாலிட்டியும் அதுக்கேற்ற தரமும் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
தேன் இப்படியே மொழுகி வச்சாதான், இதை இப்படி மொழுகி வச்சுருக்கோம் தேன். இதை வந்து மனிதனால் இந்தமாரி கிரியேட் பண்ண முடியாது. இது உள்ளதான் தேன் இருக்கும். இப்படி புழிஞ்சுனா தேன் வருது பாரு, தெரியுதா? தேனி மட்டும் தான் இப்படி தேனை வந்து மொழுகி வச்சுருக்கோம். இதனால தான் இது வந்து ஒரிஜினல் தேன். இது மனுஷனால் இந்தமாரி மொழுகி மேக் பண்ண முடியாது. இந்தமாரி காஞ்ச அடையில ஊற்றி கொடுத்துடலாம், இந்தமாரி காஞ்ச அடையில ஊற்றி கொடுத்துடலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து பண்ண முடியாது. அதனால தான் நம்ம அடையோடு வாங்குகிறோம், ரேட் அதிகமாக இருந்தாலும்.
குழந்தைங்களுக்கு மருத்துவத்துக்காக வேணுன்றவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.